ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தினமும் பார்க்குற ராசி பலனில் ஐந்தாவதாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் உங்களோட மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன. இந்த சிம்மராசி அப்படின்னு சொன்னாவே நவ கிரகங்களின் தலைவனா விளங்கக்கூடிய சூரிய பகவான அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. கால புருஷ தத்துவத்துல ஐந்தாவதா வரக்கூடியது இந்த சிம்மம் ராசி. இந்த ராசியை நெருப்போட ஒத்துமையா ஒற்று போகக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதத்துல இது நெருப்பு ராசியா பார்க்கப்படுது. இந்த ராசிக்காரங்க கிட்ட ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்ட ஒரு தன்மை இருக்கும். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகுந்த ஒரு திறமையான செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை மற்றும் செயல் செயல்ல உங்களோட திறமை அப்படிங்கிறது பிரதிபலிக்கும். ரொம்பவுமே தைரியமும் உற்சாகமாகவும் எந்த ஒரு செயலையும் ஈடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. போட்டியிலும் சரி பணியிடத்துலையும் சரி எப்பொழுதுமே நீங்க முதலிடத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடும் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், அம்மன் பிடிக்கும் என்றாலும் அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரிய பகவான அதிபதியாக கொண்ட நீங்க உங்களோட ராசிநாதன் இந்த வாரம் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது பண தட்டுப்பாடு காரணமா தடுமாற்றம் வரக்கூடும். அதனால பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். அதனால அனைவரின் உடல் ஆரோக்கியத்திலுமே நீங்க கவனம் செலுத்தணும். சந்திர பகவானோட சஞ்சாரங்கள் தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க இப்ப தொழில் விஷயத்துல மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றத்தை தரும் வகையில் அமையும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இப்பொழுது இருக்கிறார். இதனால அக்கறையோடு நீங்க தங்க நகை வாங்கக்கூடிய யோகமுமே வரப்போகுது. மனைவி மக்களால மகிழ்ச்சி உண்டாகும். புதன் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். இதன் மூலம் எதிர்ப்பை காட்டியவங்க கூட உங்ககிட்ட உரிய நேரத்துல உங்களுக்கு உதவியாக அமைய போறாங்க. இந்த வாரம் கடன் தொல்லைகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். கடன் தொல்லைகளுமே நீங்கும் வாய்ப்பு அமையும். மேலும் உங்களோட திறமையான செயல்களால் நல்ல ஒரு லாபத்தை தொழில் வியாபாரத்தில் அடைய முடியும். அதன் மூலம் பண வரவு அதிகரிக்கக்கூடிய யோகத்தை இந்த வாரம் நீங்க பெற போறீங்க. குரு பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது எந்த காரணம் கொண்டும் அடுத்தவங்களுக்காக நீங்க உதவி செய்ய போகிற முன்னாடி யோசிச்சு செய்யணும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருக்கிறது ரொம்பவுமே நல்லது.
அதே போல இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும் பொழுது நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுங்க. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது திருமண பிரச்சனைகள்ல சிக்கலை எதிர்நோக்குவீங்க. மனைவி அடிக்கடி சண்டை போடுவாங்க. இதன் மூலம் உங்களோட நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த மாதிரியான விஷயத்தை தவிர்க்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் நல்லது. சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வகையில் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும் யோகம் இருக்கு. ராகு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது வீண் அலைச்சலும் பண செலவும் வரும். வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்துக்கிறது உங்களோட திறமை. கேது இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இதுவரைக்கும் பிடித்திருந்த நோய் தொந்தரவு இது எல்லாமே உங்களை விட்டு அகலும். வரவுக்கு மேல் செலவு இருந்தாலுமே பண தட்டுப்பாடாது பண தட்டுப்பாடு வராத அளவுக்கு சீரான நிலை தாங்க இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல உங்களோட திறமையான செயல்களால் வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். செலவுகளுமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்துடும். கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதன் மூலம் அந்யோன்யம் அதிகரிச்சு காணப்பட போகுது. எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைஞ்சாலுமே அதனால சோர்வு உண்டாகும். ஆனால் மன நிறைவு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நண்பர்களின் ஆதரவு மனதுக்கு உற்சாகம் தருவதா அமையும். தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி தேவைப்படும் நேரத்துல நண்பர்களின் உதவி பக்கபலமா அமையும். அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களோட பணிகள்ல உங்களுக்கு உதவிகரமா அமைய போறாங்க. மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வோ சலுகை உயர்வோ எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்துல விற்பனை இருந்தாலுமே அதற்கேற்ற லாபம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஆலோசனைகள் தேவைப்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகுங்க. அவங்களோட நம்பர் என்னன்னு சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம். உங்களோட ஜாதகத்தில் வரக்கூடிய காலங்களில் ஏற்படக்கூடிய நன்மை தீமை இது எல்லாமே முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியும். ஜாக்கிரதையாகவும் இருக்க முடியும். அதற்கான தீர்வு உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது. இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பணவரவு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே திருப்தி தரும் வகையில் பணவரவு அமைய போகுது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டாலுமே உங்களோட வருமானம் சீராக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இந்த வாரம் ஏற்பட போகுது. உடல் நலனில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையால் உடனுக்குடன் சரியாகும் வாய்ப்பு தாங்க. உறவினர்கள் வருகையுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். வேலைக்கு செல்றவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். வேறு வேலைக்கோ அல்லது வேறு இடத்துக்கோ மாற நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இந்த வாரம் ஈடுபடலாம். அதற்கான சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். லாபம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இருந்தாலுமே மனதில் இதன் மூலம் சஞ்சலங்கள் உண்டாகலாம். அதனால தேவையற்ற விஷயத்தை போட்டு மனதில் போட்டு குழப்பிக்காதீங்க.
பணத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் நீங்க தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மன நிம்மதி உண்டாகக்கூடிய யோகம் தான் இந்த வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பதினொன்று பனிரெண்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் நான்கு ஐந்து ஏழு. இந்த வார கிரக நிலைகளால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இரண்டுமே நன்மை தரும் அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது ராசியின் பலம் அதிகரித்து காணப்படும். அதன் அடிப்படையில் சூரியன் சொந்த ராசியை பார்க்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பலம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். தம்பதிகளுக்குள் இடையில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையும். தொழில் வியாபாரம் உங்களோட சிறப்பான முயற்சிகளால் வெற்றியடையும் யோகத்தையுமே பெற முடியும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி தேடி வரும். அரசாங்க போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய யோகம் வரும். சுக்கிரன் பலமாக இருக்கும் பொழுது கலைஞர்களுக்கு நல்ல காலம் அப்படின்னே சொல்லலாம். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றது உங்களோட திறமை. மக்களோட செல்வாக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்பட போகுது. என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பத்தாம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறதுனால ஜீவனஸ்தானம் பலவீனப்பட்டிருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த வாரம் தள்ளி போடுறது ரொம்பவுமே நல்லது. சிலருக்கெல்லாம் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் கூட வரலாம். செய்யும் வேலையில திருப்தி இருக்காது. பண இழப்புகள் உண்டாகும். அதனால வேலை விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருங்க. பண விஷயத்திலுமே ரொம்பவுமே பொறுமையா கையாளணும். எடுத்துமா கௌத்தமான்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்களோட ராசிக்கு ஏழுல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்துல அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடல் நலனிலையுமே நீங்க இந்த வாரம் கவனம் செலுத்துறது நல்லது. மேலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆலய தரிசனம் பரம சௌக்கியம் தரும். பூஜை அறையில மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஒரு விளக்கை ஏற்று இறைவனை வழிபட்டு வாருங்கள். உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடியது எல்லாமே நல்லதா நடக்கும். வீட்லயுமே ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகும். சிம்மராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரம் அப்படிங்கிறது நிறைய விஷயத்துல லாபம் நிறைந்த ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு. அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நிறைய ஆர்டர்கள் வரக்கூடிய யோகம் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கும் எல்லா விஷயத்திலுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள்வது உங்களோட வளர்ச்சியை அதிகரிச்சிருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து தான் போகும். அதனால தான் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். கூட வேலை செய்கிறவங்களுக்குமே மேலதிகாரிகளுக்கும் உங்களோட தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பிரச்சனைகள் வரக்கூடிய சமயத்தை வரக்கூடிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சுருக்கமாக சொல்லணும்னா எல்லா விஷயத்திலுமே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
புது வேலையை தேடுறதை விட இருக்கிற வேலையை எப்படி தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறத சிந்திக்கிறது புத்திசாலித்தனம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. தினமும் காகத்திற்கு உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களை வைக்கிறது நல்ல பயன்களையும் நல்ல பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.